இன்றைய ராசிபலன்கள். மார்ச் 10, 2024. மேஷம். முயற்சி செய்ய தகுந்துள்ளது. உங்கள் முயற்சிகள் முக்கியமான விஷயங்களில் வெற்றிகரமாக இருக்கலாம். ரிஷபம். சுகம் அடைய விரும்புகிறது. உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷம் உள்ளதாக இருக்கலாம். மிதுனம். நட்பு நல்ல உத்தியில் உள்ளதாக இருக்கலாம். இன்னைய நட்பு கலந்து கொள்ள முயற்சிக்கும். கடகம். மறதி உங்கள் கருத்துக்களை அடையும் விஷயமாக உள்ளதாக இருக்கலாம். பின்னர் பின்னால் நினைவாற்றல் உள்ளதாக இருக்கலாம். சிம்மம். சுபம் பரிந்துரைகள் உங்களுக்கு அடையும். இன்னைய நல்ல நிகழ்வுகள் இருப்பதாக இருக்கலாம். கன்னி. ஆய்வு செய்ய உங்களுக்கு உதவுகிறது. உங்கள் ஆய்வுகள் பல விவரங்களை உங்களுக்கு வெளியேற்றலாம். துலாம். ஆர்வம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்னைய விருப்பங்களை அடையுங்கள் மற்றும் அவற்றை நிறைவேற்றுங்கள். விருச்சிகம். லாபம் உங்களுக்கு இருக்கின்றது. நினைவாற்றல் மற்றும் தீர்வுகள் முக்கியமான விஷயங்கள். தனுசு. பெருமை உங்களுக்கு உள்ளது. உங்கள் செயல்கள் மகிழ்ச்சியுடன் அடையாளம் உள்ளன. மகரம். யோகம் உங்களுக்கு உதவுகிறது. காரியங்கள் முக்கியமாக அமையும். கும்பம். ஆக்கம் உங்களுக்கு அடையும். செயல்கள் மற்றும் நடத்தைகள் முக்கியமாக இருக்கலாம். மீனம். ஆசை உங்களுக்கு இருக்கின்றது. உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறது மற்றும் அவற்றை நிறைவேற்றுங்கள.